நண்பர்களே, இன்னைக்கு நாம பயணிக்க போறது உலகின் மிக மர்மமான, மிக ஆபத்தான, மனிதர்களுக்கு தடை செய்யப்பட்ட ஒரு இடத்திற்கு. பிரேசிலின் கடற்கரையில் அமைந்திருக்கிற இந்த தீவு பாம்புகளோட ராஜ்யமா திகழுது. ஆமா நண்பர்களே, நாம் பேச போறது பாம்பு தீவை பத்தி தான். பிரேசிலோட சாவா பாலோ கடற்கரையிலிருந்து சுமார் தொண்ணூறு மைல் தொலைவில் அமைஞ்சிருக்கிற இந்த தீவு பார்க்கறதுக்கு அழகா இருந்தாலும் இது நொள்ளே ஒளிந்திருக்கிற ஆபத்து உங்களை நடுங்க வைக்கும். இங்க ஒவ்வொரு சதுர மீட்டருக்கும் ஒன்னுல இருந்து அஞ்சு வரைக்கும் விஷப்பாம்புகள் இருக்கிறதா சொல்லுறாங்க. இதில் மிக முக்கியமானது உலகின் மிக கொடிய பாம்புகளில் ஒன்றான கோல்டன் லான்ஸ்ஹெட் வைப்பர். இதன் விஷம் மனிதனை சில மணி நேரங்களில் கொல்லக்கூடியது. இந்த தீவு ஏன் இவ்வளவு மர்மமானது? முதல்ல பிரேசில் அரசாங்கம் இங்க யாரும் செல்லக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்கு. சட்டவிரோதமா இங்க போன ஆராய்ச்சியாளர்களும் சாகச வீரர்களும் திரும்பவே இல்லை. இதோட பின்னணியில பயங்கரமான ஒரு கதையும் இருக்கு. ஒரு காலத்துல இங்கு வாழ்ந்த மீனவர் ஒருவர் பாம்பு கடிச்சு பரிதாபமா உயிரிழந்ததாகவும் அவரோட ஆவி இன்னும் தீவுல அலையிறதாவும் நம்பப்படுது. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற விஷயம் யாருக்கும் தெரியாது. இங்க வாழுற கோல்டன் லான்ஸ்ஹெட் வகை பாம்புகள் மற்ற பாம்புகளை விட அஞ்சு மடங்கு விஷம் அதிகமானவை. இவை மரங்களில் தொங்கியபடி பறவைகளை வேட்டையாடுது. ஒரு கடி உங்க உடலை உருக்கி உள்ளுறுப்புகளை அழிக்கும் அளவுக்கு வலிமையானது. இந்த தீவுல மனுஷங்க இல்லாததால இந்த பாம்புகள் இங்க ஆதிக்கம் செலுத்துது. ஆராய்ச்சியாளர்கள் மட்டும் சிறப்பு அனுமதியோட பாதுகாப்பு உடைகளோட இங்க போறாங்க. ஆனா அவங்களுக்கும் ஆபத்து நிச்சயம். நண்பர்களே, இதுதான் உலகின் மிக மர்மமான கொடூரமான இடங்கள்ல ஒன்னான பாம்பு தீவு. maayavi சேனலோட அடுத்த பயணத்துல சந்திக்கிறேன். அதுவரை பாதுகாப்பா இருங்க. பாம்புகள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருங்க.